லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி எட்டு சென்ட் தான். அதனால் இடத்த எங்கேயுமே வேஸ்ட் பண்ணாமல் கட்டியிருக்கிறது இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டியாக அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பெரிய Car Parking, பதினாறுக்கு பதினாறு அடியில் பெரிய living hall, kitchen, dining, bedroom, attached bathroom plan பண்ணி ஸ்டேர்கேஸை இன்னர்லேயே கொடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் Lobby, மீதி ரெண்டு பெட்ரூம் எல்லாத்துலேயுமே Attached Bathroom, ஃப்ரண்ட்டில் பெரிய பால்கனின்னு வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது மேற்கு பார்த்த சைட். வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்தபடி கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி எட்டு சென்ட், அதாவது ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு ஸ்கொயர் ஃபீட். பில்டிங்கை வந்து ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் GROUND FLOOR ஃபஸ்ட் ஃப்ளோருன்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஃப்ரண்ட்டில் பால்கனி வச்சு டூப்ளெக்ஸ் டைப்பில் பிளான் பண்ணி ஐவரி கலரில் ஸ்பெஷல் பட்டியில் டெக்ஸ்டர் ஒர்க் கொடுத்து எலிவேஷனை சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. கிராண்ட் லுக்குக்காக மெயின் என்ட்ரன்ஸில் காங்கிரீட்டில் ஆர்ச் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதில் பெரிய மெட்டல் கேட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking சைஸ் பன்னெண்டுக்கு பதினெட்டு. தரைக்கு பூரா ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக சைட்டோட ஜலமுனையில் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. இது Outside Bathroom சைஸ் நாலுக்கு நாலு. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall சைஸ் பதினாறுக்கு பதினாறு. தரைக்கு முழுவதும் நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. ஜன்னல்களை பூரா யூபிவிசியில் ரெடி பண்ணி அதில் சிஎன்சி கட் டிசைனில் மெட்டல் கிரில் மாட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ரூம் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் எட்டுக்கு பதினாறு. ஃப்ரண்ட்டில் டைனிங் ஸ்பேஸ். இந்த கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணுறாங்க. கிச்சனில் யூ ஷேப்பில் டேபிள் டாப் அமைச்சு அதுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் மாட்டியிருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக மேலே எல் ஷேப்பில் பெரிய லாஃப்ட் செல்ஃபும் அது போக நார்த் சைட் வாலில் வால் செல்ஃப்ஸும் கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து நார்த் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் பத்துக்கு பதினாறு. Attached Bathroom சைஸ் அஞ்சுக்கு ஏழு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். படிக்கட்டு கீழே ஸ்பேஸ் இருக்குது. அங்கே யூபிஎஸ் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது மேலே FIRST FLOOR போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு டார்க் கலரில் கிரானைட்டும் லைட் கலரில் டைல்ஸும் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. FIRST FLOOR land ஆன உடனே லாபி. ஆப்போசிட் வாலுக்கு போகிற ஸ்பெஷல் பட்டியில் கிராண்டாக டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து லாபிலிருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. இது மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் பதினொன்றுக்கு பதினாறு. இந்த பெட்ரூமில் சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. சைஸ் எட்டுக்கு எட்டு. இது Attached Bathroom. சைஸ் ஆறுக்கு எட்டு. இந்த பெட்ரூமுக்கு மட்டும் தனியாக ப்ரைவேட் பால்கனியும் கொடுத்துருக்காங்க. சைஸ் பதினொன்றுக்கு பதிமூணு. அடுத்து லாபிலிருந்து தேர்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் பத்துக்கு பதினாறு. Attached Bathroom சைஸ் ஆறுக்கு எட்டு. வாஷ் பேசின், ஷவர், மேனோடேவேட்டர், health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
பெட்ரூம்லேருந்து டெரஸ்க்கு போகிறோம். மெட்டல் டோர் மாட்டியிருக்காங்க. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் டீச்சர்ஸ் காலனி அடுத்து காந்தி நகரில் லொக்கேட்டாக இருக்குது. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price sixty seven lakhs. Price வந்து negotiable. மற்ற டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.